வைகாசி விசாகம் என்றால் என்ன? வைகாசி விசாகத்திற்கும் கௌதம புத்தருக்கும் என்ன தொடர்பு? சூரபத்மன் சிவபெருமானிடம் கேட்ட வரங்கள் எவை? சிங்கமுகாசுரனின் தலை ஏன் சிங்கத்தலையாக உள்ளது? சூரபத்மனை உயிர்ப்பித்தது யார் தெரியுமா? சிவபெருமானின் ஆறாவது முகத்தின் பெயர் என்ன தெரியுமா? பராசர முனிவரின் பிள்ளைகள் சாபம் பெற்றது ஏன்? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். வாருங்கள்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அன்பு உள்ளங்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். எனது காணொளிகளின் நிறை குறைகளை கருத்து பெட்டியில் பதிவு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் என்னால் பதிவு செய்யப்படும் காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய எனது MKV யாதும் ஊரே யாவரும் கேளீர் அலைவரிசையோடு இணைந்திருங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் என்பது வைகாசி மாதத்தில் பௌர்ணமியுடன் கூடிய விசாக நட்சத்திர தினத்தில் கொண்டாடப்படும் முருகப்பெருமானின் அவதார திருநாளாகும். இத்திருநாளில்தான் ஆசையே துன்பத்திற்கு காரணம் என உலகிற்கு அறிவுறுத்திய கௌதம புத்தர் அவர்கள் அவதரித்த தினமாகும். அவர் தன் மனைவி, குழந்தை, அரண்மனை சுகங்களை துறந்து உலக மக்களுக்கு உண்டாகும் துன்ப துயரங்களுக்கான காரணங்களை கண்டறிய தவம் செய்து போதி மரத்தடியில் ஞானம் பெற்று தெளிந்ததும் இந்த நன்னாளில்தான். அவரது முக்தி தினமும் இந்த நன்னாளிலேயே நடந்துள்ளது. காஞ்சி மகா முனிவர், காஞ்சி மகா பெரியவர், காஞ்சி காமகோடி பீடத்தின் 68வது பீடாதிபதியாக இருந்த சந்திர சேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களின் அவதார தினமும் இந்த வைகாசி விசாக திருநாளில்தான். வைணவத்தில் ஆழ்வார் என்று கூறினாலே அது நம்மாழ்வாரையே குறிக்கும். மாறன் சடகோபன் என்ற இயற்பெயர் கொண்ட நம்மாழ்வார் அவர்கள் அவதார திருநாளும் இந்த வைகாசி விசாக திருநாளில்தான். ஆழ்வார்களில் திருமலை ஆழ்வார் என இயற்பெயர் பெற்றவரும் தமிழ் பற்று அதிகம் கொண்டவரும் திருவாய்மொழி பிள்ளை ஆழ்வார் அவர்கள் அவதரித்த தினமும் வைகாசி விசாக திருநாளேயாகும்.
முருகப்பெருமானின் அவதாரத்தை பற்றி காண்போம். முருகப்பெருமானின் அவதாரம் இந்த வைகாசி விசாக திருநாளில்தான் நடந்துள்ளது. அதன் சிறப்புகளை காண்போம். காசியப முனிவர் என்பவர் ஒரு மகரிஷியாவார். அவர் மாயை என்ற அரக்ககுல பெண்ணை மணந்தார். அவர்களுக்கு சூரபத்மன் என்கிற பதுமகோபன், சிங்கமுகன் என்ற சிங்கமுகாசுரன், தாரகாசுரன் மற்றும் அசமுகி என்ற பெண் குழந்தை ஆகியோர் வாரிசுகளாக பிறந்தனர். அக்கால முனிவர்கள் காடுகளில் வசிக்கும் போது பல்வேறு விலங்கினங்களாக உருமாறி உலவுவார்கள். காசியப முனிவருக்கும் மாயைக்கும் முதல் மகனாக சூரபத்மன் பிறந்தான். முனி தம்பதியர் சிங்கங்களாக உருமாறி இருந்த காலத்தில் பிறந்தவன் சிங்கமுகாசுரன், சிங்கமுகம் கொண்டவனாக பிறந்தான். முனி தம்பதியர் யானைகளாக உருமாறி இருந்த காலத்தில் பிறந்தவர் சாருகாசுரன், யானை தலையோடு பிறந்தவனாவான். ஆடுகளாக உருமாறி இருந்த காலத்தில் பிறந்தவள் அசமுகி என்ற ஆட்டுத்தலையுடன் பிறந்த பெண் குழந்தை ஆவாள். குழந்தைகள் பிறந்த பின்னர் காசியப முனிவர் முழு நேரமும் தவத்தில் ஆழ்ந்துவிட்டார். எனவே குழந்தைகளை மாயை வளர்த்து வந்தாள். அசுரகுரு சுக்கராச்சாரியரின் ஆலோசனைப்படி சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகாசுரன் ஆகியோர் மூவரும் சிவபெருமானிடம் வரம் வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மிகவும் கடுமையான முறைகளில் தவம் இருந்தனர். பன்னெடுங்காலம் தவம் செய்தும் அவர்களுக்கு சிவபெருமான் காட்சி அளிக்கவில்லை. சிவபெருமான் காட்சி தராததால் சூரபத்மன் தனது தசைகளை வெட்டி அக்னியில் போட்டு போட்டு தவம் இருந்தான். அப்போதும் சிவபெருமான் காட்சி தராததினால் அந்த அக்னியிலேயே குதித்து சூரபத்மன் தனது உயிரை மாய்த்து கொண்டான். இதனை கண்ட சிங்கமுகாசுரன் தானும் தனது தலையினை வெட்டி அக்னியில் போட்டு தவம் இருந்தான். சிங்கமுகன் தலையை வெட்ட வெட்ட அவனது தலை உருவாகிக் கொண்டே இருந்தது. இந்நிலையில் சிவபெருமான் சிங்கமுகாசுரன் முன்னே தோன்றி காட்சி கொடுத்தார். தனது அண்ணன் சூரபத்மன் தீயில் மாய்ந்து விட்டானே என சிவபெருமானிடம் புலம்பினான் சிங்கமுகாசுரன். உடனே சிவபெருமான் சூரபத்மனை அக்னியில் இருந்து உயிர்ப்பித்து எழுப்பினார்.
உயிர் பெற்ற சூரபத்மனும் சிங்கமுகாசுரனும் தாருகாசுரனும் சிவபெருமானை வணங்கி எங்களுக்கு அழிவில்லாத நிலையை பெற வரம் தர வேண்டும் என கேட்டனர். ஆனால் சிவபெருமான் அவ்வாறு வரமளிக்க இயலாது எனவும் வேறு வரம் கேட்குமாறும் அசுரர்களிடம் கூறினார். உடனே சூரபத்மன், நாங்கள் 108 யுகங்கள் உயிர் வாழ வேண்டும், 1008 அண்டங்களையும் அரசாள வேண்டும், பெண்ணின் கர்ப்பத்தில் உருவாகாத சிவாம்சம் பெற்ற தங்களது சக்தியால் அன்றி வேறு சக்தியால் எங்களுக்கு அழிவு நேரக்கூடாது என்ற வரத்தை அருளுமாறு கேட்டான். சிவபெருமான் அவ்வாறே வரமளித்தோம் என கூறி மறைந்துவிட்டார். சூரபத்மன் பெற்ற வரத்தினால் தம்மை போலவே பலரையும் உருவாக்கி அண்ட சராசரங்கள் அனைத்தையும் ஆட்சி செய்து வந்தான். சூரபத்மன் பெற்ற தவத்தின் வலிமையினால் ஆணவம் கொண்டு கர்வ மிகுதியினால் இந்திரனின் மகனான சயந்தன் மற்றும் இதர தேவர்களையும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து அதர்ம வழியில் ஆட்சி நடத்தலானான். சூரபத்மன் மற்றும் அவனது சகோதரர்களால் அனைத்து உலகங்களும் அல்லல் படுவதை தடுத்து நிறுத்த வேண்டி அனைத்து தேவர்களும் சிவபெருமானை சரணடைந்தனர். அவ்வரக்கர்களின் கொடுமைகளை முடிவிற்கு கொண்டு வர எண்ணிய சிவபெருமான் தனது 6 முகங்களான சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், ஈசானம், அகோரம் என்ற 5 முகங்களோடு ஞானிகளுக்கு மட்டுமே தெரியும் அதோமுகம் என்னும் 6 முகங்களில் உள்ள நெற்றிக்கண்களை திறந்து 6 நெருப்பு பொறிகளை வெளிப்படுத்தினார். அத்தீப்பொறிகளை அக்னி பகவான் மற்றும் வாயு பகவானிடம் ஒப்படைத்து அவற்றை கங்கையில் விட கட்டளையிட்டார். கங்காதேவி அந்த 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் சேர்த்தாள். அத்தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த 6 தாமரை மலர்களில் 6 குழந்தைகளாக மாறின. இவ்வாறு சூரபத்மன் முதலான அரக்கர்களின் கொடுமையை ஒழிக்க முருகப்பெருமானின் அவதாரம் வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியில் நடைபெற்றது. இந்த வைகாசி விசாக திருநாளை தொடர்பாக புராண கதை ஒன்று வழங்கி வருகிறது. வைகாசி விசாக திருநாளில் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் காட்சி கொடுத்து சாப விமோசனம் அளித்தது தொடர்பான புராண கதையினை பார்ப்போம்.
பராசர முனிவருக்கு 6 ஆண் குழந்தைகள். அவர்கள் மிகவும் சுட்டித்தனமாக இருந்தார்கள். ஒரு சமயம் அந்த 6 சுட்டி குழந்தைகளும் ஒரு குளத்தில் மிகவும் உற்சாகமாக குளித்தனர். ஆனால் அவர்கள் அக்குளத்தின் நீரினை மிகவும் அசுத்தப்படுத்தி விளையாடினர். அதனால் அக்குளத்தில் இருந்த மீன்கள் மற்றும் தவளைகள் துன்பப்பட்டன. இதனை கண்ட பராசர முனிவர் குழந்தைகளை பார்த்து, குழந்தைகளே, நீரினை சிவபெருமானாக நினைந்து வழிபட வேண்டும். நீரினை அசுத்தம் செய்யக்கூடாது. நீராடியது போதும், நீரை விட்டு வெளியே வாருங்கள் என கூறினார். ஆனால் நீரில் மிகவும் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்த குழந்தைகள் முனிவரின் சொல்லை காதில் ஏற்காமல் மீண்டும் நீரினை அசுத்தப்படுத்தி உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அதனை கண்ட முனிவருக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. கோபத்தில் தனது பிள்ளைகள் என்றும் பாராமல், நீங்கள் மீன்களாக மாறக்கடவது என சாபமிட்டு விட்டார். 6 குழந்தைகளும் மீனாக மாறி குளத்தில் நீந்தினர். 6 பிள்ளைகளும் தங்கள் தவறை உணர்ந்து சாப விமோசனம் வேண்டி பராசர முனிவரிடம் கேட்டனர். அவர், பார்வதி தேவியின் அருளால் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என கூறி சென்று விட்டார். பராசர முனிவரின் 6 பிள்ளைகளும் அக்குளத்திலேயே பலகாலம் மீன்களாக வாழ்ந்து வந்தனர். சரவண பொய்கையில் கார்த்திகை பெண்களிடம் 6 குழந்தைகளாக வளர்ந்து வந்த முருகப்பெருமானை பார்வதி தேவி பாசத்துடன் அணைத்த போது 6 உடல்களும் ஒன்றாகி முருகன் 6 முகனானான். 6 தலைகளுடன் விளங்கினான். 12 கரங்களோடு தோன்றினான். அந்த ஆறுமுக பெருமானிற்கு பார்வதி தேவி தங்க கிண்ணத்தில் இருந்த ஞானப்பாலை ஊட்டிக் கொண்டிருந்த போது அதில் சிதறிய ஒரு சிறு துளி பால் பராசர முனிவரின் பிள்ளைகள் மீன்களாக வாழ்ந்து வரும் குளத்தில் விழுந்தது. அதனை உண்ட 6 மீன்களும் 6 முனிவர்களாக உருவெடுத்து குளத்திலிருந்து வெளியில் வந்து சிவபெருமானை மனமுருக வணங்கினர். அப்போது நீங்கள் அறுவரும் திருச்செந்தூர் சென்று தவம் செய்து வாருங்கள், முருகப்பெருமான் அருள் புரிவான் என அசரீரி ஒலித்தது. இதனை செவிமடுத்த 6 முனிவர்களும் திருச்செந்தூர் சென்று முருகனை நினைந்து தவம் இயற்றி வந்தனர். ஒரு வைகாசி மாச விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்த திருநாள் அன்று முருகப்பெருமான் 6 முனிவர்களுக்கும் காட்சி கொடுத்து சாப விமோசனம் கொடுத்து அருள் புரிந்தார். இதனை சித்தரிக்கும் விதமாக ஒவ்வொரு வைகாசி விசாக திருநாளிலும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வசந்த மண்டபத்தில் ஒரு தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை வைத்து முருகப்பெருமானிற்கு நைவேத்தியம் செய்த பாலினை அத்தொட்டில் உள்ள நீரில் ஊற்றி 6 முனிவர்கள் பொம்மைகளை வைத்து பராசர முனிவரின் பிள்ளைகள் சாப விமோசனம் பெற்ற விழா 10 நாட்களாக திருவிழாக திருச்செந்தூரில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்வாறான சிறப்புகள் நிறைந்த வைகாசி விசாக திருநாளில் அதிகாலை எழுந்து நீராடி பூஜை அறையில் தூய்மை செய்து விளக்கேற்றி முருகப்பெருமானையும் சிவன் பார்வதியையும் வழிபட வேண்டும். இயன்றவர்கள் நாள் முழுவதும் விரதம் இருந்து முருகப்பெருமான் கோவிலுக்கு பால் மற்றும் இதர அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து முருகப்பெருமானின் அபிஷேகத்தை கண்டுகளித்து வரலாம். மேலும் தயிர் சாதம், நீர்மோர், பானகம், சர்க்கரை பொங்கல் இவற்றை அனைவருக்கும் கொடுத்து ஏழை எளியோருக்கு குடை, விசிறி, செருப்பு போன்றவற்றை தானமாக அளித்து நல்ல உடைகளை தானமாக அளித்து முருகப்பெருமானின் அருளை பெறலாம். இவ்வாறு உள்ளன்போடும் முழு மனதோடும் முழுமன ஈடுபாட்டோடும் வைகாசி விசாக திருநாளில் விரதம் இருந்து வழிபட்டு காம, குரோத, லோப, மோக, மத மாச்சரியங்களை விடுத்து நாமும் நமது சந்ததியினரும் நல்வாழ்வு பெறுவோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.